வணக்கம் தமிழர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். shabana aryan இருவருக்குமே காதல் திருமணம் தான் நடந்ததுன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த நிலையில் சமீபத்தில் aryan அவர்கள் shabana அவங்களோட புகைப்படத்தை பகிர்ந்து ரொம்பவும் நெகிழ்ச்சியான ஒரு பதிவையும் shabana அவங்கள பற்றி வெளியிட்டிருந்தாங்க. shabana அவங்கள பற்றி aryan அவர்கள் சமீபத்தில் என்ன பதிவிட்டிருந்தார்னா, இந்த பதிவு நான் சபானாவுக்கு நன்றி தெரிவிக்கும் பதிவு. யாருமே என்னை நம்பாத போது shabana மட்டும்தான் என்னை தேர்ந்தெடுத்தாங்க. எனக்கு வேலை இல்லாதப்போ அவங்க என்னை ஒழுக்க ரீதியாகவும் சரி பண ரீதியாகவும் சரி எப்போவுமே ஆதரிச்சிருக்காங்க. நான் எப்போல்லாம் கஷ்டப்படுறேன்னு அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா என்னை பாதுகாத்து அரவணைச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு உறுதியான பெண்ணை நான் பார்த்ததே இல்லை. வாழ்நாளில் ஒரு ஆணுக்கு இதை விட என்ன வேணும்? நான் நன்றி சொல்கிறதுக்கெலாம் அப்பாற்பட்டவங்க தான் shabana அவங்க. ஒரு நாள் உன்னை நான் பெருமைப்படுத்துவேன் shabana அப்படின்னு சொல்லி aryan அவர்கள் பதிவிட்டிருக்காரு. aryan அவர்கள் shabana பற்றி இந்த பதிவு போட்டதுக்கு அப்புறம் பல பிரபலங்களுமே இந்த ஜோடிக்கு தங்களோட வாழ்த்துக்களை சொல்லியிருக்காங்க. பல ரசிகர்களுமே இப்போது இந்த ஜோடிக்கு தங்களோட வாழ்த்துக்களை குவிச்சிட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் எங்களோட வாழ்த்துக்களை shabana aryan ஜோடிக்கு சொல்லிக்கிறோம். நீங்களும் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் இந்த ஜோடிக்கு உங்களோட வாழ்த்துக்களை சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.